உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்று அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், அஸ்வினி அல்லது மூலம் நட்சத்திரத்திலே சிவசக்தி விநாயகர் உள்ள ஆலயத்திற்கு சென்று அலங்காரம் செய்விப்பதுடன் வெள்ளை, நீலம், சிவப்பு 3 நிறங்களும் கலந்த வஸ்திரத்தை விநாயகருக்கு அணிவித்து 3 விதமான நைவேத்தியங்களாக இனிப்பு, உரைப்பு மற்றும் மோதகத்தை அர்ப்பணித்து வழிபட்டு வந்தார் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் வந்து சேரும். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் அற்புதங்களும் அதிசயங்களும் அவர்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைக்கு வரும் என்றால் மிகையாகாது. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 13/10/2025, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் புரட்டாசி 27வது நாள். இன்றைய விசேஷம் சங்கரன் கோவில் கோமதி அம்மன் மலர் பாவாடை தரிசனம், ஸ்ரீ பெரும்பதூர் மணவாள மாமுனிகள் புறப்பாடு, ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரான் பாலபிஷேகம், சப்தமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 1:45 2:45 வரை, பிறகு 2:45 மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை, குளிகை மதியம் 1:30 3 மணி வரை, திதி சப்தமி மாலை 6:18 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவாதிரை மாலை 6:39 வரை.
யோகம் சித்த அமிர்த யோகம் சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல்நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அனுஷம் கேட்டை. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி விருச்சக ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், செய்வினை தோஷம் நீங்க, ஒருவரது கஷ்ட சூழ்நிலைகள் மாறி வளமான வாழ்வு அமைய அவரது ஜாதகத்திலே உள்ள குறிப்பிட்ட தசாபுத்திகளில் போது நல்ல மனைவி நல்ல பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாக ஒருவர் வாழ்ந்து வருவார். அவரை சார்ந்த சில உறவுகளும் சிநேக வட்டாரங்களும் அதை பார்த்து பொறாமடைவார்கள். நன்றாக வாழ்ந்து வரும் அவருக்கு ஏதேனும் ஒரு வகையிலே கெடுதல் செய்ய வேண்டும், தொழிலை முடக்க வேண்டும், குடும்பத்தை சீர்குலைக்க வேண்டும் என்று சில தவறான அணுகுமுறைகளை மேற்கொள்வார். மாந்திரிகவாதிகளை பார்த்து கெடு பலனை தருகின்ற வசிய மருந்துகள் மற்றும் தகடுகள் பெற்று நிம்மதியாய் வாழ்பவர் வீட்டிலே, தொழில் கூடத்திலே, வியாபார இடத்திலே, கண்டுபிடிக்க முடியாத இடத்திலே வைப்பார்கள். இந்த நேரத்திலே நல்ல நிலையில் வாழ்பவர் ஜாதகரின் நடக்கும் தசாபுத்தி அந்தரத்திலே பகை கிரகத்தின் காலம் நடந்து கொண்டிருக்கும். நிம்மதியாய் வாழ்ந்த அவரது வீட்டிலே உள்ளவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமலும் பிள்ளைகள் கல்வியிலே மந்தமாகும், வியாபாரத்தில் நஷ்டமும் ஏற்பட்டுவிடும். இவற்றை பார்க்கும்போது அந்த ஜாதகர் மனம் உடைந்து அவரும் மாந்திரிகம் என்ற பெயரிலே பணம் சம்பாதிப்பவரை நாடி சென்று பரிகாரம் தேட முற்படுவார். செய்வையின் காரணமாக தொழில் நஷ்டம், கஷ்டம், பிள்ளைகளிலே கல்வி மந்தம், கடன் தொல்லை போன்ற தொல்லைகளை அனுபவிப்பவர்கள் தயவு செய்து மாந்திரிகளை நாட வேண்டாம். அவ்வாறு நாடும் பொழுது பொருள் நஷ்டமும் மன கஷ்டமும் வந்து சேருகிறது. அதற்கு பதிலாக இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் கடைபிடித்து வாழ்க்கையிலே வெற்றி பெறலாம். குல தெய்வ வழிபாடு. திடீரென்று வாழ்க்கையிலே ஏற்பட்ட சோதனைக்கு காரணம் அண்டை அயலார் வைத்த செய்வினைதான் என்று நினைக்க வேண்டாம். குலதெய்வ குற்றமும் ஒரு காரணமாய் இருக்கலாம். செல்வம் வரும்போது குலதெய்வத்தை மறந்து விடுவதே இதற்கு காரணம். எனவே குடும்பத்தோடு குலதெய்வத்தை 3 பௌர்ணமிக்கு நேரில் சென்று வழிபட்டு வந்தார் ஒருவர் செய்த செய்வினை உங்களை பாதிக்காது, நல்ல பலனை அடையலாம். இரண்டாவது பரிகாரம் நவகிரக வழிபாடு. ஒரு சனிக்கிழமையிலே உங்கள் பகுதியிலே அமைந்து உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று அங்குள்ள நவகிரகங்களுக்கு இந்த எளிய பரிகார பொருட்களை வைத்து வழிபாடு செய்தால் உங்களுக்கு கெடுதல் செய்து வைக்கப்பட்ட செய்வினை நீங்கும். தேங்காய் 9, நாட்டு வாழைப்பழம் 18, கொட்டைப்பாக்கு 18, வெற்றிலை 18, கதம்பப்பூ 9 முழம். முதலிலே குலதெய்வத்துக்கு காணிக்கை எடுத்து வைக்க வேண்டும். 27 எலுமிச்சம்பழங்களை எடுத்து அதனை சாறு பிழிந்து ஒரு பாத்திரத்திலே எடுக்க வேண்டும். பிழியப்பட்ட சாறை உங்கள் வீட்டை சுற்றி, வியாபார இடத்தை சுற்றி வெளிப்புறமாய் ஊற்றுங்கள். சாரோடு தேவையான அளவு தண்ணீரை கலந்து வைத்து கொள்ளலாம். சாறு பிழியப்பட்ட எலுமிச்சன் தோல்களை உங்கள் வீட்டு முன்பு வைத்து அதனோடு 27 அரச குச்சிகளை சேர்த்து எரிக்க வேண்டும். அது சாம்பலான பின் அந்த சாம்பலை உங்கள் வியாபார ஸ்தலம், உங்கள் வீடு முதலிய இடங்களில் தூவி விடுங்கள். செய்வினை பறந்தோடிவிடும். மீண்டும் உங்கள் வாழ்க்கையிலே வசந்தம் வரும். நாளைய தினம் நவகிரகங்களால் ஏற்படும் நோய்களை தீர்க்க நாம் என்னென்ன பரிகாரங்களை மேற்கொள்ள வேண்டும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் இருக்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிதல், ஜோதிடத்தை கற்று பிறருக்கு வழி நடத்துகின்ற வல்லமையை பெறுகின்ற அற்புதமான இந்த பகுதி ஜோதிடத்தை கற்றுக் கொடுப்பதும் மற்றும் பிறருக்கு எப்படியெல்லாம் கிரக இணைவுகளை வைத்து வழிகாட்ட வேண்டும் என்ற தகவல்களையும் அள்ளி தருகின்ற ஒரு பகுதியாக இருக்கிறது. இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட பாவம் கடந்த சில தினங்களாகவே நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து கொண்டே வருகின்ற அந்த ஏழாம் பாவம் கலஸ்திரஸ்தானம், கணவன் மனைவியை காட்டுகின்ற ஸ்தானம், திருமணஸ்தானம் என்றெல்லாம் அழைக்கப்படுகின்ற ஸ்தானம். அதிலே நாம் எடுத்துக்கொண்ட குறுந்தலைப்பு என்னவென்றால், திருமணம் ஆகவில்லையா, அதற்கு உதாரண ஜாதகம். துலா லக்ன ஜாதகர் லக்னத்திலே சனி உச்சம், சர லக்னம் பாதகாதிபதி சூரியன் ஏழிலே உச்சம். இவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அப்படி நடந்தாலும் இருவரும் பிரிந்து விடுவார். பாதகாதிபதி ஏழில் உச்சம் பெறுவது தவறு. சூரியன் ஏழிலே நிற்க திருமணம் செய்வது சில சிக்கல்கள் இருக்கும். லக்னத்தில் சனி உச்சம் பெற்று ஏழாம் இடத்தை பார்க்க ஏழாம் இடத்தை செவ்வாய், சனி, ராகு, கேது, சூரியன் போன்றவர் பார்ப்பதும் தவறு. உச்சம் பெற்ற சூரியனை உச்சம் பெற்ற சனி பார்க்க மேலும் ஏழாம் அதிபர் செவ்வாயாய் ஆறில் மறைகின்றார். தனி மரமாய் ஜாதகர் தன் வாழ்க்கையை கடப்பார். திருமண தோஷங்கள், ஆண் பெண் ஒரே ராசி ஒரே நட்சத்திரம், கண்டிப்பாக திருமணம் செய்யக்கூடாது. ஏனென்றால் கோச்சாரம் வருகின்ற நேரத்திலே ஒரே நேரத்தில் இவர்களுக்கு குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என்பதெல்லாம் வந்து அவர்களை சங்கடப்படுத்தும். ஆண் பெண் அடுத்தடுத்த ராசியாக இருக்கும் செய்யலாமா என்றாலும் செய்யக்கூடாது. இருவருடைய தசைகள் இருவரும் தலைச்சன் பிள்ளைகளாக இருந்தாலும் திருமணம் செய்யக்கூடாது. ஏழாம் அதிபதி பலமுடன் நிற்க ஏழாம் வீட்டுக்கு முன் பின் பாபர் நிற்க ஏழாம் வீட்டை சனி பார்த்தாலும் திருமணம் காலதாமதமாக மாறும். சுக்கிரன், சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேதுவோடு கூடினால் ஏழாம் வீடு. சந்திரன், புதன், குரு போன்றவர் வீடு என்றாலும் பார்வைப்பட்டாலும் பலம் பெற்றிருக்க நல்ல மனைவி அமைவார். திருமண தடை ஏற்படும். நாளை தினம் இந்த தோஷ நிவர்த்திகள், தோஷம் எப்படியெல்லாம் உருவாகிறது, எப்படியெல்லாம் இந்த கலப்பு திருமணம், சர்ப்பதோஷம், திருமண தடை ஏற்படுகிறது என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் கிரக இணைவுகளோடு நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், உருவாகும் காலயோகம் 5 ராசிகள் வீட்டிலே சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதாம். உங்கள் ராசி இருக்கிறதா? அக்டோபர் 2வது வாரம் உருவாக இருக்கும் கால யோகத்தால் சில ராசிக்காரர்கள் வீட்டில் சுப காரியங்கள் நடக்க இருக்கிறதா? அந்த ராசிகள் என்னென்ன என்பதை குறித்து இந்த பதிவிலே நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். கால யோகம் அக்டோபர் 6 முதல் 12ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் பல கிரகங்களின் மாற்றம் அல்லது சேர்க்கைகள் நடைபெற இருக்கிறது. இந்த வாரத்தில் சுக்கிரன் சிம்மத்திலும் சந்திரன் கும்பராசியிலும் இருக்கின்றார். இதன் காரணமாக கால யோகம் உருவாகிறது. இதன் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசமாக இருக்கிறது. mesham, simmam உள்ளிட்ட 5 ராசிக்காரர்கள் காலயோகத்தால் எதிர்பாராத வெற்றி, பதவி உயர்வு, கௌரவம் ஆகியவற்றை பெற உள்ளன. அந்த 5 அதிர்ஷ்ட ராசிகளை குறித்து இந்த பதிவிலே நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். முதலிலே mesham. அக்டோபர் 2வது வாரத்திலே உருவாகும் காலயோகத்தால் மேஷ ராசிக்காரர்கள் நன்மையை அனுபவிப்பார். இந்த வாரம் உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை இரண்டிலும் நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்கும். இந்த வாரத்திலே தொழில் ரீதியாக நீங்கள் பயணம் செல்ல நேரிடலாம். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பதவி உயர்வுக்காக காத்திருப்பவர்கள் சுப செய்திகள் கிடைக்கலாம். புதிய வேலையை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல இடத்தில் வேலை கிடைக்கலாம். வணிக ஒப்பந்தங்கள் மூலம் நல்ல லாபத்தை காண்பீர்கள். நிலம், கட்டிடம், சொத்து ஆகியவற்றின் முதலீடுகளை தொடங்குவீர்கள். அடுத்தது simmam. சிம்ம ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 2வது வாரம் மிகவும் சாதகமாய் இருக்கும். நீதிமன்றத்தில் வழக்காடி கொண்டு இருப்பவர்களுக்கு தீர்ப்புகள் சாதகமாய் கிடைக்கும். இதன் காரணமாய் உங்கள் கவலை தீரும். வெளிநாட்டிற்கு வேலை அல்லது படிப்பிற்காக தயாராகி கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். அலுவலகத்திலே இருந்த பிரச்சனை தீரும். வேலை பலு குறைந்து மன அமைதி கிடைக்கும். தொழில் அல்லது பணி இடத்தில் இருந்த எதிரிகள் இந்த வாரத்தில் நீங்கள் தோற்கடிப்பீர்கள். குடும்ப வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை அனைத்தும் மகிழ்ச்சிகரமாய் மாறும். எந்த ஒரு ஒப்பந்தத்திலும் கையெழுத்து இடுவதற்கு முன்பு கவனமாய் படித்து அதனை செய்யவும். அடுத்தது thulam. thulam ராசிக்காரர்களுக்கும் அக்டோபர் 2வது வாரம் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தருகின்ற வாரமாய் இருக்கும். இந்த வாரத்தில் தொடக்கத்திலே உங்களுக்கு மிகப்பெரிய பதவிகள் அல்லது பொறுப்புகள் கிடைக்கக்கூடும். வணிகம் தொடர்பான நீங்கள் வெளிநாட்டு வரை பயணங்களை மேற்கொள்வீர்கள். வணிக ரீதியாக நீங்கள் மிகவும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பல வழிகளிலே சிக்கியிருந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். பூர்வீக சொத்துக்கள், பரம்பரை சொத்துக்கள் மூலம் பணம் கிடைக்கலாம். குடும்பத்தினுடன் மகிழ்ச்சியான நேரங்களை அனுபவிப்பீர்கள். இதுவரை உங்களை மனதை வாட்டி வதைத்து வந்த சிக்கல்களுக்கு முடிவு காண்பீர்கள். அடுத்தது viruchagam. காலயோகம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி வழங்க இருக்கிறது. விருச்சக ராசியை சேர்ந்த பெண்கள் பணியிடத்திலே குறிப்பிடத்தக்க வெற்றியை அடைவார். வேலையில் மட்டும் அல்லாமல் குடும்பத்தில் உங்களுடைய மகிழ்ச்சி, உங்களுடைய மரியாதை அதிகரிக்கும். வணிகம் செய்து வருபவர்கள் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மன அமைதி கிடைக்கும். சிறு சிறு கடன்களை அடைத்து மன நிம்மதியை அடைவீர்கள். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கலாம். தங்கள் பிள்ளைகளின் வரம் தேடிக்கொண்டு இருப்பவர்கள் நல்ல இடத்தில் வரன் முடியும். துணையான உறவு இந்த வாரம் வலுப்படும். அடுத்தது dhanusu. அக்டோபர் 2வது வாரத்திலே dhanusu ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் தரும். தொழில் போட்டியில் இருந்த உங்கள் எதிரிகளை தோற்கடிப்பீர்கள். உங்களுக்கு எதிராக நடக்கும் சதிகளை முறியடித்து வெற்றியை காண்பீர்கள். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையே தவறான புரிதலுக்கு ஏற்பட சில முயற்சி செய்வார்கள். அனைத்தையும் முறியடித்து வெற்றியை நாடுவீர்கள். உங்கள் துணையிடமிருந்து முழு ஆதரவை பெறுவீர்கள். பணத்தை தேவையில்லாமல் செலவு செய்வதை விட்டுவிட்டு நல்ல திட்டங்களுக்கு முதலீடு செய்வீர்கள். நிதி ரீதியான சரியான திட்டமிடலை தொடங்குவீர்கள். குடும்பத்தின் தேவைகள் ஒவ்வொன்றாய் நிறைவேற்றுவீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக அனைத்து ராசிக்காரர்களுக்கும் அக்டோபர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் ஏற்கனவே வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து அக்டோபர் மாத பலாபலன்களை நீங்கள் கேட்டு அதற்கு உரிய நன்மைகளையும் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. இதனுடைய கூடுதல் சிறப்பம்சம் என்னவென்றால், இதிலே இருக்கின்ற 4வது பகுதி ஜோதிடத்தை உங்களுக்கு இலவசமாக கற்பித்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை பெற்று தருகிறது. கிரக இணைவுகளுடைய ரகசியங்களை அள்ளி கொடுத்து உங்களுக்கு ஜோதிடத்திலே நிறந்த நிறைய நம்பிக்கையை ஏற்படுத்தி பிறருக்கு வழிகாட்டி அதன் மூலம் உங்களுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு பகுதியும் இதிலே இணைக்கப்பட்டு இருக்கிறது. நாம் இப்பொழுது பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் நாம் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகும் 12 ராசிகளுக்கு உரிய பலாபலனை ஒன்றன் பின் ஒன்றாக இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். விலகிச் சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார்கள். பயணங்களால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் லாபம் கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். புதிய பாதை தெரிகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். விலகிச் சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள் எப்படி இருக்கும் என்றால், பயணங்களால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் லாபம் கணிசமாய் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். புதிய பாதை தெரிகின்ற நாள். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமாக எதையும் முன்னின்று செய்வீர்கள். பிள்ளைகளின் பிடிவாதம் தளரும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். பழைய பிரச்சனைகள் தீரும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். மனோபலம் அதிகரிக்கின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமாய் எதையும் முன்னின்று செய்வீர்கள். பிள்ளைகளின் பிடிவாதம் தளரும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகள் தீரும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். மனோபலம் அதிகரிக்கும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உற்சாகமாய் எதையும் முன்னின்று செய்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் பேச்சிற்கு மதிப்பளிப்பார்கள். வாகனத்தை சரி செய்வீர்கள். அந்த வகையிலே சில பராமரிப்பு செலவுகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவி எதிர்பாராத நன்மை கிட்டுகின்றன. மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமாய் எதையும் முன்னின்று செய்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் பேச்சிற்கு மதிப்பளிப்பார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வாகனத்தை சரி செய்வீர்கள். அந்த வகையிலே சில பராமரிப்பு செலவுகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவிகள் எதிர்பாராத நன்மை கிட்டுகின்றன. கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். நீண்ட நாட்கள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். உறவினர்கள் மதிப்பார்கள். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் அடிப்படையான வசதிகளை மேம்படுத்துவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். உறவினர்கள் மதிப்பார்கள். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகின்ற நாள்.
சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரியின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். புது வேலை கிடைக்கும். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். தாயாருக்கு கை கால் வலி வந்து போகும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். நன்மைகள் கிட்டுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரியின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். புது வேலை கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். தாயாருக்கு கை கால் வலி வந்து போகும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். நன்மைகள் கிட்டுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னிச்சையாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார்கள். சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். புது வாகனத்தை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் சூடு பிடிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளை பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னிச்சையாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். புது வாகனத்தை வாங்குவீர்கள். வியாபாரம் சூடு பிடிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கின்ற நாள். thulam ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலர் இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். மதிப்பு கூடுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர் அறிமுகமாவார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களால் வளர்ச்சியடைந்த சிலர் இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். மதிப்பு கூடுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் அவர்கள் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களிலே செல்லும் பொழுது முழு கவனத்தோடு வாகனத்தை இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கண்டிப்பாக கூடாது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர்நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. கூடுதலாக சக்தி வாய்ந்த வேல்மாறல் கந்தசஷ்டி கவசத்தை ஓதி வர சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புதியவரின் நட்பால் உற்சாகமடைவீர்கள். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். நீண்ட நாட்கள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் இழந்த உரிமைகளை பெறுவீர்கள். அதிரடி மாற்றம் உண்டாகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். நீண்ட நாட்கள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்.
உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இழந்த உரிமையை பெறுவீர்கள். அதிரடி மாற்றம் உண்டாகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும், காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த விஷயத்தையும் காதில் வாங்காதீர்கள். குறிப்பாக உங்களை பற்றி வதந்திகள் சொன்னால் அதிலே கவனத்தை செலுத்தாதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றமும் வந்து நீங்கும். அடுத்த குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் அதிருப்தி அடைவார்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அடுத்தவர் குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் பொங்கும். வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் பொங்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க நன்றி, வணக்கம்.